ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா FreeFire video. அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபரை மட்டும் போட்டுவிட்டு போங்க, மனசு திருப்தியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு மேட்ச்குள்ளே போவான். இப்போ மேட்ச்குள்ளே போனோன்னே டப்பு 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 டப்புன்னு அடிப்பான். டே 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 டேன்னு ஒருத்தவனுக்கு துரோகம் மட்டும் போடுவான் அந்த மேட்ச்சில் பாருங்கள். அப்படியே போட்டுட்டு இங்கே ஒருத்தனை அடி அடி அடியே தலைவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அடி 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 அப்படின்னு போட்டுட்டு டே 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 என்னடா அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படியே பண்ணிட்டு இருக்கான்னு மாட்ட போவேன். அதுக்குள்ளேயே நான் இவங்க அடிச்சுட்டு டப்பு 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 டப்புன்னு வெளியே ஏறுவேன். அதே டேடான்னு போட்டுட்டு இவன் என்னடா வீடு வரீங்க, அட அப்படி வாங்கடா இப்படி வாங்கடான்னு சொல்லிட்டு இவங்களை அடிப்பேன். அதுக்கு எடுத்து நான் உள்ளே போய் துரோகம் எமோட் அப்படின்னு போடுங்க. துரோகம் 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 துரோகம்னு அப்படியே ஒரு சிங்காரி பாட்டை சுற்று சுற்றுன்னு சுத்த விட்டுட்டு அப்படியே டப்பு டப்புன்னு உக்காந்து உக்காந்து எழுந்திரிச்சு தம்பி ஏமாற்றி மண்டையில் கொடுத்துட்டு அப்படியே உடச்சி உடச்சி எவனா உடச்சிட்டாங்க தம்பியை. இந்த ஸ்னைப்பரு ஸ்னைப்பரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இவன் அடிப்பேன் அடிப்பேன் இவங்களே அடிப்பேன், அதனால என்னாலலாம் முடியாதா சாமின்னு சொல்லிட்டு இவங்கள அடி அடின்னு அடிச்சுட்டு அப்படியே குளோவில் போய் மாற்றி என்ன உடச்சுட்டேன் அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்து ஃப்ரெண்டாக மாட்டாயிட்டாங்க. அப்புறம் சொல்லிட்டு இங்கிட்டு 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 இங்கிட்டுன்னு போகிறேன். நானும் என்ன பண்ணி பார்க்குறேன், ஒருத்தனு இதில் ஸ்னைப்பர் மாட்டேன். அடே ஸ்னைப்பரு செத்தடா குளோவால் மாற்றிட்டு வரையான் போடான்ட்டு சொல்லிட்டு இங்கிட்ட ஒருத்தனை அடி அடின்னு அடிச்சுட்டு டப்பு டப்புன்னு டப்பு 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 டப்புன்னு சொதப்பி விட்டாங்க அங்கிட்ட ஒருத்தவன். அதுக்கடுத்து அவன் கில்லு எடுத்துகிட்டு போயிட்டான். அங்கன்னு ஒருத்தவன் சொதப்புல, இங்கிட்ட ஒருத்தவன் எவனா என் கில்லு எடுத்துட்டான், இவன் தான் இருப்பான். அடியும் அவனையும் அடிக்க முடியாமல் அடி வாங்கி நான் வந்தேன். இன்னொருக்கா சொதப்புறான். டேய் மேலே இருந்து ஏன்டா சொதப்புற, டேய் போடா நீன்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஏறி வர்றேன். அதுக்குள்ளே இங்கிட்டு ஒருத்தன் அடிக்கிறேன். என்னடா என்னடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி பண்ணுறீங்களாடா தம்பிகளான்னு சொல்லிட்டு சரிடா நான் இப்போ யாருன்னு நான் காட்டுறேன்டான்னு ஏறி வந்து ஒரு ரெண்டு கில்லு அடிப்பீங்கண்ணே. இப்போ பாருங்கள், அப்படியே இவனை அடியை போட்டு டப் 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 அப்படியே போட்டுட்டு இங்கிட்டு ஏறி இங்கிட்டு ஏறி இங்கிட்டு ஏறி இங்கிட்டு ஏறுன்னு சொல்லிட்டு இறங்கு இறங்கு இறங்குன்னு ஹைட்ரன்சிக்கு எங்கே தம்பி விளாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடி அடிப்பேன். அப்புறம் இவனை அடிக்க முடியாமல் அடித்து எப்படியா மண்டையெல்லாம் கழட்டி விட்டு இங்கிட்டு வந்தால் இங்கிட்டு என்னடா எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் யார் நான் ராஜான்னு சொல்லிட்டு மேலே ஒருத்தன் நான் அடிக்கிறேன். நான் யாருன்னு சொல்லிட்டு இங்கிட்டு நானும் காட்டுறேன், மண்டையில் போட்டுட்டேன். அவன் எங்கிட்ட வரவே கூடாதான்னு சொல்லிட்டு வேறு கண்ணை ஏறா வேறு கண்ணை ஏறா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாற்றி கண்ணை எடுத்து விட்டு இன்னொருக்க உள்ளே இறங்குவேன். ஆனால் கரெக்டாக போயிடுச்சு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டு உள்ளே இறங்க இவன் யாரா சூப்பராக சுடுறியான்னு சொல்லிட்டு சரிடா என்னை ஒருத்தவன் கில்ல எடுத்து விட்டுறேன். டே அவனை மாதிரி அடிப்பேன்னு நினச்சிட்டு நானும் அதே கண்ணை எடுப்பேன். நான் யாருன்னு தெரியுமாடான்னு சொல்லிட்டு டிப்பு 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 டிப்புன்னு அடிச்சுட்டு அப்படியே வெளியே ஏறி டேய் அந்த கன்று எங்கடா எனக்கு சொந்தம்டான்னு சொல்லிட்டு அதை ஏறி அடிப்பேன். அவ்வளோதான் இவனுக்கு செத்துங்கிறான் எல்லா விதையும் அடி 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 போச்சுடா கில்லு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு டே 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 தம்பி அடிச்சிட்டேன், டே அடிக்காதடான்னு சொல்கிறேன். அப்படியே அடிச்சேன். இங்கே அடி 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 போடா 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 போடான்னு சொல்லிட்டு இங்கேயும் அடி அடி சப்புன்னு அடி. மேலே ஒருத்தன் அடி வாங்கினேன், என்கிட்ட அடி வாங்கிட்டான், ஏன்ட்டு அடி வாங்கினேன்னு சொல்கிறேன். அவன் என்ன அடிச்சுட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு சர்றன்னு சர்றன்னு இவனுக்கு நல்லா டேமேஜ் கொடுப்பேன். ஆனால் இவன் அடிச்சுட்டேன் லூசு பையன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட ரெண்டு பேரை குடு குடுன்னு கொடுத்துப்புட்டு அதுக்கடுத்து அவனை மண்டேனே போட்டாங்க. அடுத்து வெறியாயிட்டேன். நம்மால் இவன் பேர் கெட்டல முத்து சொடலை முத்துன்னுக்கிட்டு அப்படிங்கிட்டு ஒருத்தன் கத்துறேன் அப்படியே. அதுக்கடுத்து நம்மளும் எவ்வளோ நேரம் டே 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 999 999 போச்சு கில்லுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு அதுக்குள்ளே என்ன அடிச்சுட்டேன் டப்புன்னு பின்னாடி என்னடா கண்ணு எடுத்து அடிக்கிறீங்க, ஒரு புல்லட்டில் கழுவி விட்றீங்க. அதுக்கடுத்து நான் யாரா டே வந்துட்டேன் டப்புன்னு அடிப்பேன். இங்கிட்டு ஒருத்தன் டப்புன்னு ஒரு குதி ஊக்காங்க போட்டுருவேன். அதுக்கடுத்து மேட்சை பிடிக்கான்னு போயிடுவேன். பாய்.